இன்னைக்கு மேக்ஸ் மைக்ல என்ன பிளேலிஸ்ட் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவிஞர் thamarai, Vaseegara, கலாபகாதலன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு அழகான தமிழ் வார்த்தைகளை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தின பெருமை இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய வரிகள்ல பாடல்கள் வருது அப்படின்னா உள்ள கவிதைகளால் நிரப்பியிருப்பாங்க. அதுல சில பாடல்களை கொண்டு வந்திருக்கோம். அந்த பாடல்களால இன்னைக்கு நம்ம ஷோவோட பிளேலிஸ்டே கவிதைகளா மாறப்போகுது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஷோக்குள்ள போலாமா? Once again welcome to my show Max Mic. பாடலாசிரியர் thamarai அவர்களுடைய பாடல்கள்ல நம்ம பிளேலிஸ்ட்ல முதலாவதாக பார்க்க போற பாடல் 2001 ரிலீஸ் ஆன Minnale திரைப்படத்துல வரக்கூடிய Vaseegara அப்படின்ற அந்த பாட்டு. பாட்டை கேட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷுவல், அந்த வாய்ஸ், அந்த மியூசிக்லாம் என்ன மாதிரி உங்க மனசுக்குள்ளேயும் ஓடுது அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பாடலாசிரியர் thamarai Minnale திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. இயக்குனர் சீமான் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான இணைய விலை திரைப்படத்தில் வரக்கூடிய தென்றல் வந்து அப்படின்ற பாட்டு தான் பாடலாசிரியரா thamarai அவர்களுக்கு முதல் பாடல். விரலுக்கேத்த வீக்கம், கள்ளழகர் அப்படின்னு சொல்லிட்டு பல திரைப்படங்களையும் அவங்க பாடல் எழுதிட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. பட் முறையான அங்கீகாரம் இவங்களுக்கு கிடைக்கல. இந்த பக்கம் கௌதம் வாசுதேவ் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜன் ஒரு புது காம்போ தமிழ் சினிமாவுக்குள்ள வராங்க. மூணாவதா போயிட்டு thamarai அது உள்ள இணையறாங்க. நீங்க சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த 3 டிராகன் வச்சு ஒரு மீம் ஒன்று இருக்கும். அப்படி 3 டிராகனா அந்த காம்போ சேர்ந்து தமிழ் சினிமாவில் பல ஹிட் ஆல்பம்ல கொடுத்திருக்காங்க. அதுல முதல் ஆல்பம் தான் இந்த Minnale திரைப்படம். இந்த Vaseegara பாட்டை thamarai அவர்கள் எழுத பாம்பே ஜெயஸ்ரீ பாடியிருப்பாங்க. படத்துல எல்லா பாடல்களையுமே thamarai தான் எழுதியிருப்பாங்க. இந்த Vaseegara பாட்டை பத்தி சொல்லும்போது ஹீரோயின் ஹீரோவை நினைச்சு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பாடுறாங்க அப்படின்ற டோன்ல 70ஸ்ல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் எவ்வளவோ பாடல்கள் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. அதுல என்ன வித்தியாசம் காட்ட முடியும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஹாரிஸ் ஜெயராஜ் அழகா ஒரு ஃப்ளூட்டை கொண்டு வந்து பிளேஸ் பண்ணி அந்த பாட்டை காலத்துக்கும் நிக்கிற ஒரு பாட்டா மாத்திருப்பாரு. Vaseegara மாதிரியான பல கவிதையான வரிகளை கொண்டு வந்து thamarai யும் இந்த பாட்டு ரொம்பவே ஸ்பெஷலாக ஆக்கியிருப்பாங்க. 2003ல ரிலீஸ் ஆன Kaka Kaka திரைப்படத்துல வரக்கூடிய ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா அப்படின்ற ஒரு அழகான காதல் பாட்டு Minnale திரைப்படத்தின் மூலமா ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆல்பம் கொடுத்த அதே காம்போ கௌதம் வாசுதேவ் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், பாடலாசிரியர் thamarai கூட்டணி இந்த திரைப்படத்திலும் சேர்ந்து இந்த பாட்டையும் ஒரு மிகப்பெரிய ஹிட் சாங்கா, ஏன் மொத்த ஆல்பத்தையும் ஒரு ஹிட் ஆல்பமா கொடுத்திருப்பாங்க. இந்த பாட்டை பாடலாசிரியர் thamarai அவர்கள் எழுத பாம்பே ஜெயஸ்ரீ Vaseegara பாட்டு பாடினாங்க இல்லையா, அவங்க தான் இந்த பாட்டையுமே பாடியிருப்பாங்க. இந்த பாட்டினுடைய மியூசிக்கா இருக்கட்டும், பாடல் வரிகளா இருக்கட்டும், பாடின பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுடைய குரலா இருக்கட்டும், இந்த பாட்டையுமே ஒரு மெமரபிள் லவ் சாங்கா மாத்திருப்பாங்க. முக்கியமா அந்த பாட்டோட விஷுவல்ஸ், ஒரு உடன் ஹவுஸ்ல அந்த மெழுகுவர்த்தி லைட்டிங்ல ஜோதிகா சூர்யா ஒரு மேஜிக்கல் கெமிஸ்ட்ரியில அந்த சாங் வேற மாதிரி இருக்கும். அந்த நடக்கிற ஷூட்டிங் நடக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த உடன் ஹவுஸ், அது வந்து இருக்கிற இடம் வேற ஒரு இடமா சொல்லியிருப்பாங்க. ஆனா அது எடுக்கப்பட்ட இடம் ஸ்ரீலங்கால எடுக்கப்பட்டது. அது ஒரு செட்டு அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? எஸ், அது வந்து செட்டு போட்டு எடுத்திருக்காங்க அந்த படத்துக்காகவே. அவ்வளோ அழகா செட் பண்ணியிருப்பாங்க அந்த லைட்டிங்ல இருந்து எல்லாமே. அது இந்த பாட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மைலேஜ் சேர்த்துருச்சு, இன்னும் கொஞ்சம் ரொமான்டிக் ஆக்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த பாட்டுல Vaseegara அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான காதல் வார்த்தையை நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த பாட்டுல கலாபா காதலன், அதாவது தமிழ்ல தெளிவா சொல்லணும்னா கனவு காதலன் அப்படின்ற வார்த்தையை ரொம்ப அழகா கொண்டு வந்து தமிழ் ரசிகர்களுக்கு சேர்த்துட்டாங்க பாடலாசிரியர் thamarai அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற பாடல் என்ன படத்துல இருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா 2003ல ரிலீஸ் ஆன விசில் திரைப்படத்துல வரக்கூடிய Azhagiya Asura அப்படின்ற அந்த பாட்டு.
இந்த பாட்டு ஒரு சில பாட்டெலாம் இருக்கும் இல்லையா, நம்ம கேட்போம், ஆனால் அது என்ன படம், யார் மியூசிக், இதெல்லாம் நமக்கு பெருசாக தெரியவே தெரியாது. இப்போ வந்து அது எல்லாத்தையுமே ரெகக்னைஸ் பண்ணி அவங்க செலிப்ரேட் பண்ணுறோம். பட் அந்த டைமில் நமக்கு பெருசாக தெரியாது இல்லையா. அப்படி அந்த டைமில் யார் என்னன்னே தெரியாமல் டக்குன்னு வந்து எஃப்எம்களில் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு தான் இந்த Azhagiya Asura பாட்டு. இந்த விசில் திரைப்படத்தை ஜேடி ஜெர்ரி அப்படின்ற இரட்டை இயக்குநர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படத்தில் விக்ரமாதித்யா, ஷெரின், காயத்ரி ரகுராம் உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. டி இமான் அவரும் வெளியில தெரியறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாரு. எஸ், இந்த படத்துக்கு மியூசிக் டி இமான் அவர்கள் தான். பாடலாசிரியர் thamarai அவர்கள் இந்த பாட்டை எழுத அனிதா சந்திரசேகர் அப்படின்றவங்க இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இந்த பாடகி சொல்ற இல்லையா அனிதா சந்திரசேகர், அவங்க தமிழ்ல பாட்டினதே வெகு ஒரு சில சாங்ஸ் தான். ஒரு மாதிரி மேஜிக்கல் வாய்ஸ். இந்த Azhagiya Asura காலத்துக்கும் அவங்களுடைய பேர் சொல்ற ஒரு பாட்டா மாறிடுச்சு. ஸோ பாடலாசிரியர் thamarai அவங்களுடைய பிளேலிஸ்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ Vaseegara பாட்டா இருக்கட்டும், அந்த ஒன்றா இரண்டா வார்த்தைகள் பாட்டா இருக்கட்டும், ஒரு ஹீரோயின் ஹீரோ நினைச்சு ஃபீல் பண்ணி பாடுறாங்க அப்படின்ற மாதிரியான பாட்டு. அதில் Vaseegara, கலாபா காதலன்னு நிறைய அழகான தமிழ் வார்த்தைகள்லாம் நம்ம கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதே ஜானர்ல வெளியாகிற கிட்டத்தட்ட ஒன்றா இரண்டா வார்த்தைகள் வெளியான அதே 2003 தான் Azhagiya Asura வெளிவருது. இதுல என்ன டிஃபரன்ஸ் காமிச்சிட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய பாடல் வரிகளை உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அவ்வளோ டிஃபரன்ஸ் காமிச்சிருப்பாங்க. ஒரு பெண்ணோட காதலை ஒரு பெண்ணே கவிதைகளில் சொன்னா எவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்றத ஒரு ஆகச்சிறந்த உதாரணமாக கொடுத்திருப்பாங்க. அங்க அழகழகான தமிழ் வார்த்தைகளை கொண்டு வந்த மாதிரி இங்கேயுமே கூட Azhagiya Asura அப்படின்னு சொல்லி தமிழ் ரசிகர்கள் இது வரைக்கும் பெருசா கேள்விப்படாத ஒரு அழகான தமிழ் வார்த்தையை கொண்டு வந்து நம்மள்ட்ட சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் நம்ம ஷோல பார்க்க போற பாடல் 2008 ரிலீஸ் ஆன Subramaniyapuram திரைப்படத்துல வரக்கூடிய kangal irandal. அந்த பாட்டை பாடினாலே ஜெய் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கை தலைக்கு போயிடுது இல்லையா. எஸ், இந்த திரைப்படத்தை சசிகுமார் டைரக்ட் பண்ண ஜெய், ஸ்வாதி உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ஜேம்ஸ் வசந்தன் அவருடைய மியூசிக்ல இந்த பாட்டை thamarai எழுத பெல்லி ராஜ் மற்றும் தீபா மிரியம் அப்படின்ற ரெண்டு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. Subramaniyapuram திரைப்படம் தமிழ் சினிமாவை புரட்டி போட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். சசிகுமார், ஜேம்ஸ் வசந்தன் இவங்கெல்லாம் இப்போ நமக்கு நல்லா தெரியும், இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்டா இருக்காங்க. ஆனா எல்லாருக்குமே Subramaniyapuram திரைப்படம் தான் அறிமுக திரைப்படம். பாடலாசிரியர் thamarai அவர்கள் அந்த டைம்ல அடுத்தடுத்த பாடல் மூலமா தன்னுடைய இருப்பை இந்த தமிழ் சினிமாவில் ரொம்ப அழுத்தமா நிரூபிச்சிட்டு இருந்த டைம் அது. அந்த டைம்ல இப்படி ஒரு புது டீம் கூட சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. கண்கள் இரண்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதுறாங்க. ஒரு புது டீம் அப்படின்றதுனால ஏனோ தானோம்லாம் எழுதாம அந்த பாட்டிலே தன்னுடைய பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரா பாடல் வரிகளை எழுதி கொடுத்திருப்பாங்க. முக்கியமா ரெண்டு பேர் லவ் பண்றாங்க, அதுவும் கிராமத்துல லவ் பண்றாங்க. அந்த காலத்துல லவ் அப்படின்னா ரொம்ப இன்னசென்ட்டா தானே இருக்கும். பாடல் வரிகளை ரொம்ப எளிமையா எழுதுறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, பேச எண்ணி சில நாள் அருகில் வருவேன், பின்பு பார்வை போதும் என நான் நினைப்பேன் நகர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்னு வந்துருவேன், அப்புறம் ஏதோ ஒரு சின்ன தயக்கம் பேச முடியல அப்படின்னு நவுந்து போயிருவேன் அப்படின்ற அந்த லவ்வோட இன்னசென்ஸை ரொம்ப அழகா அந்த பாடல்ல புகுத்தி இந்த பாட்டை மனசுக்கு நெருக்கமான ஒரு பாட்டா மாத்திருப்பாங்க. அடுத்ததா பார்க்க போற பாடல் 2010 ரிலீஸ் ஆன Nanayam திரைப்படத்துல வரக்கூடிய Naan Pogiren மேலே மேலே, எஸ்பிபி ஐயா வாய்ஸ் நம்மளாம் ட்ரை கூட பண்ணக்கூடாது. சக்தி சவுந்தரராஜன் அவருடைய அறிமுக திரைப்படம் இதுதான். எஸ், தமிழ்ல டிக் டிக் டிக், மிருதன் உள்பட பல ஜானர்களை கொண்டு வந்தார் இல்லையா, அந்த இயக்குனரின் அறிமுக திரைப்படம் இதுதான். சிபிராஜ் பிரசன்னா உள்பட திரைப்படத்துல பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க.
ஜேம்ஸ் வசந்தன் Subramaniyapuram பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஹிட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதனால அவர் இந்த படத்துக்கு கூப்பிட்டு பாடல்களை இசையமைக்க சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தினுடைய பாடல்களை அவர் தான் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. பின்னணி இசையை பிரபல இசையமைப்பாளர் தமன் அவர் தான் வந்து அமைச்சிருப்பாரு. இப்ப ஜேம்ஸ் வசந்தன் இந்த படத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா எஸ்பிபி அவர்கள் இருக்கார்ல, அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். அவர் ஒரு பக்கம், கே.எஸ். சித்ராமா மறுபக்கம்னு இந்த லெஜெண்டரி காம்போவை வச்சு இந்த படத்துல ஒரு பாட்டு ஒன்று பண்ணலாம், கண்டிப்பா பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்ப ஜேம்ஸ் வசந்தன் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இப்ப சிங்கர்ஸை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அதுக்கேற்ற மாதிரி டியூன் பிடிக்கணும், பாடல் ஆசிரியரை பிடிக்கணும் அப்படின்றதான் அவருக்கு இருக்கிற டாஸ்கே. டியூன் போட்டுட்டாரு. அவர் கூப்பிட்ட முதல் பாடலாசிரியர் எஸ் நம்ம thamarai அவர்கள் தான். ஏன்னா பசங்க Subramaniyapuram அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சூப்பரான பாடல்களை எழுதி கொடுத்தது thamarai அவர்கள் தான், அப்படிதான் இல்லையா? ஸோ கண்டிப்பா இந்த லெஜெண்டரி காம்போ ஒன்று சேருது அப்படின்னா இவங்களுடைய வரிகள் இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட இந்த அழகான காதல் பாட்டை அவங்க எழுதியிருப்பாங்க. ஒரு நார்மல் டூயட் சாங் தான், ஆனா அதுக்குள்ள மேஜிக்கலா எவ்வளவு விஷயங்களை சேர்க்க முடியும் அப்படின்றத thamarai ஒன்ஸ் அகைன் ப்ரூவ் பண்ணிருப்பாங்க. எஸ்பிபிஐயும் கே எஸ் சித்ராமாவும் சேர்ந்து பாடி இந்த பாட்டை வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. இல்ல அடுத்தது நம்ம கேட்க போற அந்த பாட்டு 2008ல ரிலீஸ் ஆன Vaaranam Aayiram திரைப்படத்துல வரக்கூடிய Anal Mele பனித்துளி அப்படின்ற பாட்டு. ஜிவிஎம், ஹாரிஸ் ஜெயராஜ், thamarai அந்த வெற்றி கூட்டணி மறுபடியும் சேர்றாங்க. இந்த தடவை போன தடவை கொடுத்ததை விட ஒரு செம ஹிட்டான ஆல்பம் கொடுக்குறாங்க. அதுதான் Vaaranam Aayiram. ஜிவிஎம் அவர்களுடைய டைரக்ஷன்ல சூர்யா, சமீரா ரெட்டி, திவ்யா ஸ்பந்தனா உள்பட பல நட்சத்திரங்கள் திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஏத்தி ஏத்தி அப்படின்ற அந்த பாட்டை நா முத்துக்குமார் எழுத மற்ற அனைத்து பாடல்களையுமே ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்ல பாடலாசிரியர் thamarai எழுதியிருப்பாங்க. இந்த Anal Mele பனித்துளி பாட்டை சுதா ரகுநாதன் அப்படின்றவங்க பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை பத்தி சொல்லும்போது படத்தோட கிளைமேக்ஸ் கிட்ட வந்தாச்சு. இன்னமும் வந்து படத்துல சொல்லப்படுறதுக்கு நிறைய காட்சிகள், கதைகள் இருக்கு. கௌதம் வாசுதேவ் மேனன் நிறைய காட்சிகளை எடுத்திருக்காரு. அதாவது சூர்யாவுக்கு திருமணம் ஆகுது, குழந்தை பிறக்குது, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, ஒரு ஹாப்பி ஜோனை காட்டணும் அப்படின்றப்போ அதை மொத்தமா கொண்டு வந்து படத்துல வைக்க முடியாது. அதை ஒரு மாண்டேஜ் சாங்கா மாத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹாரிஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி வச்ச பாட்டு தான் இந்த Anal Mele பனித்துளி. பாடலாசிரியர் thamarai அவர்களை கூப்பிட ரொம்ப அழகான பாடல் வரிகள்ல அந்த மொத்த வாழ்க்கையை பாடல் வரிகள்ல சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா பார்க்க போற பாடல் 2015ல ரிலீஸ் ஆன Naanum Rowdy Than திரைப்படத்துல வரக்கூடிய Neeyum Naanum சேர்ந்தே செல்லும் நேரமே அப்படின்ற ஒரு அழகான காதல் பாடல். விக்னேஸ்வரனோட டைரக்ஷன்ல வெளியான இந்த திரைப்படத்துல விஜய் சேதுபதி, நயன்தாரா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. அனிருத் அவருடைய மியூசிக்ல இந்த பாட்டை thamarai எழுத அனிருத் பாடியிருப்பாரு. கூட சேர்ந்து நீதி மோகன் அப்படின்றவங்க பாடியிருப்பாங்க. இந்த படத்தினுடைய பிளேலிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா மற்ற எல்லா பாடல்களுமே விக்னேஷ் சிவனே எழுதியிருப்பாரு. இந்த பாட்டை மட்டும் thamarai எழுத கூப்பிட்டுருப்பாரு. காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு ரோட் டிராவல் லவ் சாங். ஹீரோயினுக்கு பெருசா காது கேட்காது. ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய காதலை சொல்லி கன்வின்ஸ் பண்ணணும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே கவிதையா சொல்லணும். வேற யார் இருக்கா? பாடலாசிரியர் thamarai உள்ள வராங்க. பாடல் வரிகளை அப்படி ரொம்ப கவிதையா அழகா எழுதுறாங்க. இப்ப ஹீரோயினுக்கு காது கேட்காது இல்லையா, அது எப்படி இந்த பாட்டுக்குள்ள கொண்டு வருது? ஒளியில்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றாய் வீசினாய் காதில் பேசினாய், மொழியில்லா மௌனத்தில் விடியாலே வார்த்தை கோர்த்து கண்ணால் பேசினாய் அப்படின்னு சொல்லி ஒரு காது கேட்காதவங்கள்ட்ட ஒருத்தன் லவ் சொன்னா எப்படி சொல்லுவான், அவங்க அந்த லவ்வை திரும்பி வேல்யூ பண்ணி அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணாங்கன்னா எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத ரொம்ப அழகான காதல் வரிகளா ஒரு கவிதையாவே கிட்டத்தட்ட கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியா பார்க்க போற பாட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பாட்டு. 2021ல ரிலீஸ் ஆன முதல் நீ முடியும் நீ திரைப்படத்துல வரக்கூடிய முதல் நீ முடியும் நீ பாட்டு. இந்த திரைப்படத்தை தர்புகா சிவா அவர் டைரக்ட் பண்ணி மியூசிக்கும் பண்ணியிருப்பாரு. இந்த பாட்டை பாடலாசிரியர் thamarai எழுத சிஸ்டிராம் பாடியிருப்பாரு. ஏன் இந்த பாட்டு சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, ஒரு ஹீரோ ஒரு சின்ன தப்புனால ஹீரோயினை பிரிஞ்சிடுறாரு. ஸ்கூல்லேருந்தே லவ் பண்ணவங்க பிரிஞ்சிடுறாங்க.
பின்னாடி ஹீரோ வந்து பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறமா ஹீரோயினை பிரிஞ்ச அந்த தாக்கம் மட்டும் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஒரு கெட் டுகெதர்ல ஹீரோயினை மீட் பண்றாரு. தன்னுடைய ஃபீலிங்ஸை ஒரு பாட்டா சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு யூனிக்கான சுச்சுவேஷன் இது. இதற்கான பாடல் வரிகளை thamarai கிட்ட கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, வேற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துருவாங்க. அப்படி என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஹீரோயினை வந்து ஹீரோ விட்டுட்டாரு இல்லையா, அவங்க எங்க போனாங்க என்னன்னே தெரியாது. இத்தனை வருஷமா அவங்கள நினைச்சதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. தூர தேசத்தில் தொலைந்தாயோ கண்மணி, உன்னை தேடி கண்டதும் என் கண்ணெல்லாம் மின்மினி. அந்த கண்ணீர் துளி துளிர்க்கிறத கூட மின்மினின்னு எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. பின்னோக்கி காலம் போகும் எனில் உன் மன்னிப்பை கோருவேன், கண்ணோக்கி நேராய் பார்க்கும் கணம் பிழையெல்லாம் களைவேன். கொஞ்சம் டைம் பின்னாடி போச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த தடவை உங்ககிட்ட சாரி கேட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படியாவது நான் சரி பண்ணிடுவேன், நான் கண்டிப்பா உன் கண்ணை பார்த்து நேரா என்னுடைய தப்பை எல்லாத்தையுமே சரி பண்ணிப்பேன் அப்படின்னு அந்த பாடல் வரிகள் மூலமா தன்னுடைய தவறை தான் எந்த அளவுக்கு உணர்ந்தேன் அப்படின்றத ரொம்ப அழகா பாடல் வரிகளை thamarai சொல்லியிருப்பாங்க. சிஸ்டிராம் சூப்பரா பாடிருப்பாருங்க.